பூ என்ன சொல்லும் என்று காற்றறியும் காற்றென்ன சொல்லும் என்று பூவறியும் நான் என்ன சொல்ல வந்தேன் நெஞ்சில் என்ன அள்ளி வந்தேன் ஒரு நெஞ்சும் தானறியும் வானவில் என்ன சொல்ல வந்ததென்று மேகமே உனக்கென்ன என்ன தெரியாதா அள்ளிப்பூ மலர்ந்த தெரியாதா ஓ வலியா சுகமா தெரியவில்லை சிலையா சிதையா புரியவில்லை அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன் நான் சொல்லாமல் தவிக்கின்றேன் செம்பருத்தி பூவி செம்பருத்தி பூவே உள்ளம் மல்லி போனாய் நினைவில் வந்தாய் மனசுக்குள் நூலைந்தாய் நீனைவில்லையா உன்னை சுத்தி சுத்தி வந்தேன் நீனைவில் என்னை சுத்தமாக மறந்தாய் அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன் நான் சொல்லாமல் தவிக்கின்றேன் செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளம் மல்லி போ நினைவில்லையா கண்கள் அறியாமல் கனவுக்குள் வந்தாய் மனசுக்குள் நுழைந்தாய் நினைவில்லை